தைபூசத்தை முன்னிட்டு காந்திபார்க் முருகன் கோவிலில் திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இன்றைய தினம் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள், திருத்தேரோட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை காந்தி பார்க் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கொண்டிருப்பார் அரிப்பார்கள் கன்னிகரே முத்தை தருவர்.
திருநகரத்தி கிரகத்தி சரவண முத்தி பொருள் குருபரயன.
கையில் சங்கம் பண்ணினான் மலை மகள் மலரை கொண்டிருப்பார் அரிப்பார்கள் கன்னிகரே முத்தை தருவர்.
திருநகரத்தி கிரகத்தி சரவண முத்தி பொருள் குருபரயன.